உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பதிவில் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வவல்லமுள்ள பரலோக பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ளுதல், ஆராதனை செய்தல், துதித்தல், இப்படி முக்கியமான காரியங்களை இந்த வேதாகமத்தில் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானத்தையும் அவையில் உள்ளதை உண்டாக்கினதே அவரை தொழுது கொள்ளவும் துதிக்கவும் ஆராதனை செய்யவும். பூமியில உள்ள யாவும் அப்படியே தான் தொழுது கொள்ளவும் துதிக்கவும் ஆராதனை செய்யவும். கடல்வாழ் உயிரினங்கள், வானத்து பறவைகள், சூரியன் சந்திர நட்சத்திரங்கள், சுவாசம் உள்ள யாவும் அவரை துதிக்க வேண்டும். ஆனால் தூதர்களும் மனிதர்களும் அவருக்கு ஆராதனையும் தொழுகையும் செய்ய வேண்டும். மற்ற எல்லா உயிரினங்களும் துதிக்க வேண்டும். தேவா தேவனை துதியுங்கள், ராஜா ராஜா துதியுங்கள், கர்த்தா கர்த்தா துதியுங்கள், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற துதியுங்கள், வானத்தையும் பூமியையும் உண்டாக்குற துதியுங்கள். இப்படி நிறைய காரியங்கள் எழுதப்பட்டிருக்கு. யுத்தத்தில் ஜெயம் கொடுத்தவரை துதியுங்கள், சத்துருவின் கைக்கு மீட்டவரை துதியுங்கள், ஆகாரம் கொடுக்கிறவருக்கு துதியுங்கள், ஜெயம் கொடுக்கிறவருக்கு துதியுங்கள், தீர்க்க ஆயுஷை கொடுக்கிற தேவனை துதியுங்கள். எல்லாம் அவரை துதிக்க வேண்டும். தூதர்களும் மனிதர்களும் தொழுது கொள்ள வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். சரி, இப்போ வருவோம். தொழுகை மாறுமா? ஆராதனை மாறுமா? நாளுக்கு நாள் மாறி வருமா? அல்லது சந்ததிக்கு சந்ததி மாறி வருமா? அல்ல சபைக்கு சபை ஆராதனை தொழுகை மாறுமா? ஸ்தாபனத்துக்கு ஸ்தாபனம் தொழுகை ஆராதனை மாறுமா? மாறுமா? மாறாது. ஆனால் இன்றைக்கு எப்படி மாறுகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொளி பதிவு. முதலாவது கர்த்தரை, நம் தேவனாகிய கர்த்தரை, ஒருவராய் சாவான் உள்ளவரை, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரை, மனுஷர்கள் ஒருவரும் கண்டிராதவரை, காணக்கூடாதவரை, அக்னிமயமான சொகுசாக நிறைமுடையவரை, சூரியனை காட்டிலும் ஆயிரம் பிரகாசமானவரை, ஏரொளியில் வாசம் பண்ணுகிறவரை, முதலாவது தூதர்கள் தொழுது கொண்டார்கள். இதை குறித்து நான் ஏற்கனவே பல வீடியோவில் பேசி இப்ப லைட்டா சொல்றேன். பரலோகத்தில் 7 மண்டலங்கள் இருக்கு. 4 ஜீவனுள்ள மண்டலம் அவர் தொழுது கொள்ள வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். 24 மூப்பர் உள்ள மண்டலம் தொழுது கொள்ள வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். திரளான தூதர் கூட்டம் உள்ள மண்டலம் தொழுது கொள்ள வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். சேராவின் உள்ள மண்டலம் தொழுது கொள்ள வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். கேருபீன்கள், விசேஷ கேருபீன்கள் தொழுது கொள்ள வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். அதுக்கு மேல 7 பொன்குத்துலங்கள், நட்சத்திரங்கள், 7 கண்கள், அவை யாவும் 7 7 7 தூதர்கள், விசேஷ தூதர்கள். அவர்கள் சிங்காசனத்துக்கு அருகில் எல்லா மண்டலத்துக்கு மேலே தேவனுக்கு அருகில் இருப்பார்கள். அவர்களும் அவரை தொழுது கொள்வார்கள், ஆராதனை செய்வார்கள். ஆராதனை என்றால் ஒரு ஆலயத்துக்குள் நாம் வரும் பொழுது அந்த ஆலயத்துக்குள் நுழைந்தவுடன் முடிகிற வரைக்கும் நடக்கின்ற அனைத்து காரியங்களையும் சேர்த்து தான் ஒரே வார்த்தை ஆராதனை. அந்த ஆராதனை என்ன செய்கிறோம்? வேதம் வாசிக்கிறோம், அவரை துதிக்கிறோம், பாடுகிறோம், சாட்சி படுறோம், காணிக்கை செலுத்துகிறோம், செய்தியை கேட்கிறோம், ஆசீர் வழங்கப்படுகிறது. கடைசியாக அவரை துதித்து ஆராதனை முடித்து விடுகிறோம். இது அவ்வளவு சேர்ந்தது ஆராதனை. இதுக்கிடையில் தொழுகை, தொழுது கொள்ளுதல். இந்த ஆராதனைக்குள் இந்த தொழுது கொள்ளும் வரும். அப்ப இந்த சர்வவல்லமையுள்ள தேவனை, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜாவை, பரலோக பிதாவாகிய தேவனை, தேவனாகிய கர்த்தரை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்று அவர் ஒரு நியமத்தை வைத்தார், ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தினார். அதை தூதருக்கு கற்றுக் கொடுத்தார். தம்மை தொழுதுகிற யாவரும், தம்மை தொழுது கொள்கிற யாவரும் இப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்று வசனம் சொல்லுது. அந்த வசனம் தேடி வருவோம். உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும், ஆவியோடு தொழுது கொள்ள வேண்டும், இப்படி வரும். அதை சில வினாடிகளில் பின்னாடி பார்ப்போம். பிதாவாகிய தேவனுக்கு தொழுகை, ஆராதனை. அப்ப தேவன் தம்மை தொழுது கொள்கிற தூதர்கள் எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அது மாறாது, என்னைக்குமே மாறாது. அப்படியே வானத்தில் இருக்கிற, பூமியில் இருக்கிற, சமுத்திரத்தில் சகல சுவாசம் உள்ள யாவும், இயங்குகின்ற யாவும் துதிக்க வேண்டும். தூதர்களும் மனிதரும் தொழுது கொள்ள வேண்டும்.
இப்ப பூமியிலே முதல் முதல் தொழுது கொள்ளுதல் என்ற செயல் செய்யப்பட்ட இடம், செய்த நபர் யார் என்பதை ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான்.
சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான்.
அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான்.
அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான்.
அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள்.
அப்பொழுது மனிதர்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஏனோசோ அவரும் அவரை சார்ந்தவரும் தேவனை தொழுது கொண்டார்கள். இப்ப நேரா இது பைபிள் துவக்கத்தில் பார்க்கிறோம், முடிவில் பார்க்கிறோம். தூதர்களும் மனிதர்களும் தொழுது கொள்கிறார்கள் சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் மற்றும் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். முதல்ல 19:10 கேட்போம்.
அப்பொழுது அவனை வணங்கும்படி அவருடைய பாதத்தில் விழுந்தேன்.
அப்பொழுது அவரை வணங்கும்படி பாதத்தில் விழுந்து அவனை நோக்கி, தூதர் சொல்கிறார் யோவானை பார்த்து, இப்படி செய்யாதபடிக்கு பார்.
அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார். உன்னோடும் இயேசு கிறிஸ்துவை சாட்சியிட்ட உன் சகோதரரும் கூட,
உன்னோடும் உன் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரர் கூட.
குறித்து நான் ஒரு ஊழியக்காரன்,
தூதர் சொல்றாரு, நானும் ஒரு ஊழியக்காரன்,
தேவனை தொழுதுகொள்.
தேவனை தொழுதுகொள். பரலோகத்தை தூதர் சொல்றாங்க, நானும் ஒரு ஆளு, இப்ப நீ தேவனை தொழுதுகொள், நானும் தேவனை தொழுது கொள்கிறேன். அடுத்து 22:9, வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
அதற்கு அவன், இப்படி செய்யாதபடிக்கு பார்.
அதற்கு அவர் இப்படி செய்யாதபடிக்கு பார்.
உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தில் வசனங்களை கைக்கொள்கிறவர்களோடும் கூட
உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தில் வசனங்களை கைக்கொள்வோர் கூட
நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள்
நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள் என்றான்.
என்றார்.
இப்ப தூதர் யாரும் எப்படி தொழுது கொண்டார் என்று எபிரேயர் 1:6 வாசி கேட்போம்.
மேலும் தமது முதற் பேறானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த போது
மேலும் தமது முதற் பேறான இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் மரியாள் வயிற்றில் உலகத்தில் பிரவேசிக்க செய்த பொழுது
தேவதூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார்.
தேவ தூதர்கள் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். கட்டளை, கற்பனை. தொழுகை என்றால் விளையாட்டு சமாச்சாரம். உன் இஷ்டத்துக்கு ஆடுறது கிடையாது. உன் இஷ்டத்துக்கு குதிக்கிறதெல்லாம் கத்துறதெல்லாம் தொழுகை ஆராதனை கிடையாது. அது லூசு பேல பண்றவரை. இப்படித்தான் அவரை தொழுது கொள்ள வேண்டும். எபிரேயர் 8:5 வாசி கேட்போம். ஆராதனை எந்த தொழுகையா இருந்தாலும் எந்த ஆராதனை இருந்தாலும் பரலோகத்தில் எப்படி செய்யறாங்களோ அப்படித்தான் நமக்கு செய்யணும். இது தேவனுடைய கட்டளை.
இவர்கள் செய்யும் ஆராதனை
இவர்கள் செய்யும் ஆராதனை
பரலோகத்திலுள்ளவைகளின் சாயலுக்கும்
பரலோகத்தில் உள்ள தூதர்களின் சாயலுக்கும் அந்த நிழலுக்கும் பூமியில் செய்கிற நம்முடைய ஆராதனை ஒத்திருக்கிறது.
நிழலுக்கும் ஒத்திருக்கிறது.
மோசேக்கு அப்படி தேவன் காண்பித்தார்.
மலையில்
அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட
மலையிலே உனக்கு காண்பித்தபடி
மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு.
அந்த மாதிரிபடி, அதாவது பரலோகத்தை எப்படி செய்யறாங்களோ அந்த மாதிரிபடி பூலோகத்தில் செய்ய வேண்டும். தூதர்களும் மனிதர்களும் ஆராதனை செய்ய வேண்டும், தொழுகை செய்ய வேண்டும். வசனங்களை கொடுத்துட்டேன். இந்த தொழுகை பரலோகத்தில் எப்படி நடக்குதோ அப்படி போல இந்த உலகத்துல, இந்த பூமியில அந்த தொழுகையை செய்யற ஒரே ஒரு இடம், ஒரே ஒரு சபை, நாங்கள் நடத்துகின்ற சபையில் அந்த பரலோக தூதர்களைப் போலவும் சகல பரிசுத்தவான்களைப் போலவும் தொழுது கொள்கிறோம். நான் இப்போ உள்ளவன சொல்ல, பரலோகத்தில் சாலக்கம் நடக்கிற தொழுகை நடக்கிற ஒரே ஒரு இடம் இந்தியாவில், தமிழ்நாட்டில், திருச்சி மாவட்டத்தில் எங்க சபையில மட்டும்தான் தொழுது கொள்கிறோம். செப்பனியா 3:9 வாசி கேட்போம். அற்புதமான வசனம். மற்ற வசனங்கள்லாம் தொழுகை தனியாக ஆராதனை தனியாக இருக்கின்றது. இந்த ஒரு வசனத்திலே தொழுகையும் ஆராதனையும் சேர்ந்து வருகிறது. வாசி கேட்போம்.
அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு
அப்பொழுது கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் அவர் நாமத்தை தொழுது கொண்டு
ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கு
ஒருமனப்பட்டு ஆராதனை செய்த. அன்னைக்கு ஒரு மனம் கிடையாது, ஒரு மனம் கிடையாது, எல்லாம் பேயாட்டா அவன் இஷ்டத்துக்கு தையா தகடின்னு கிழிஞ்ச டவுசர், கிழிஞ்ச பாவாடை, கிழிஞ்ச, ஐயோ என்ன சொல்றேன்னு தெரியல. சொன்னா நம்மளை தப்பா சொன்னாங்க. தையா தக்கடன்னு பைத்தியக்காரனோட குடியானோட கேவலமா குதிச்சு கத்தி கீழே உருண்டு பிறண்டு விழ வேண்டியது. இந்த எவன்டா இதை ஆறான்னு சொன்னா, தொழுகைன்னு சொன்னா, நான் அதை வன்மையாய் கண்டித்து கொண்டிருக்கிறேன். நான் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் கண்டிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் நமக்கு போட்ட கட்டளை தாவீது சொல்வார். சங்கீதம் 116:2 வாசி கேட்போம். தாவீது மிக அழகாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? சங்கீதம் 116:2.
அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால்
அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்வேன்.
நான் உயிரோடுக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன்.
உயிரோ ஒவ்வொரு வாரம் கடவுளை கும்பிடுற, கடவுளுக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட அவர் நாமத்தை அறிந்த ஒவ்வொருத்தரும் உண்மையான ஒரு பரிசுத்தவானும் அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் தொழுது கொள்வார்கள் பூமியில. அதன் பிறகு பரலோக ராஜ்யத்தில் போன பிறகு இந்த தொழுகை தொடரும், நிற்காது, நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் இந்த காணொலி பதிவு மிக உன்னதமான செயல். பரலோகத்தில் தூதர்களால் செய்யப்பட்ட பிதாவாகிய தேவன் கற்றுக் கொடுத்து பரலோகத்தில் தூதர்களால் செய்யப்பட்ட அந்த தொழுகை ஆராதனை அப்படியே பூமியில கற்றுக் கொடுக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் செய்தார்கள். இன்னைக்கு பேய் பிள்ளைங்க பேயாட்டம் ஆடிட்டு இருக்கு. ஆராதனை தெரியாது, தொழுகை தெரியாது. இன்னும் ஒரு நாள் போனா சபையை நிர்வாணமா ஆடிடுவான். தீர்க்கதரிசனமா சொல்றேன், பார்த்துட்டே இரு. இப்ப அரை குறை நிர்வாணத்தை ஆடிட்டு இருக்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இன்னொரு 10-20 வருஷம் போகட்டும். இப்ப நான் சொன்ன மாதிரி நிர்வாணம் ஆடுறானா இல்லையா இப்ப எழுதி வச்சுக்க. அப்ப வேத கோபாக்கினை இறங்கும், கோபாக்கினை இறங்கும், அழிவு, நரகாக்கினை உண்டாகும். உலகத்திலே பரலோகத்தில் நடக்கிற மாதிரி தொழுகையும் ஆராதனை நடக்கிற ஒரே இடம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் நாங்கள் செய்கிற சபையில் மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. இதை பெருமையா சொல்றேன், திமிரா சொல்றேன், அதுதான் உண்மை. இது பாவம் இல்லை, தேவனை மகிமைப்படுத்துகிறேன். அது எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாக்கியம். இங்க உயிரோடு இருக்க தொழுது கொண்டு அந்த பரலோகத்தில் நடக்கிற தொழுகையை கத்துக்கிட்டு அந்த ஒரு தொழுகையில நம்மளும் இங்க பூமியில தொழுகை செய்வோம், பரலோகத்து தூதரும் தொழுகை செய்வார்கள், ஆராதனை செய்வார்கள். ஒரே நேரத்தில் பரலோகத்து பூலோகத்தும் தொழுகை நடக்கும், ஆராதனை நடக்கும். அதில் தேவன் வாசம் பண்ணுவார், உலாவுவார், வந்து இறங்குவார், மகிமையால் வீற்றிருப்பார், ஆசீர் வழங்குவார், நித்திய ஜீவனை கொடுப்பார். என்றென்றைக்கும் தொழுகை. நம்ம பரலோக ராஜ்யத்தில் போன பிறகு கூட தொழுகைதான் என்று ஏசாயா 66ஆம் அதிகாரம் 22, 23, 24 மூணு வசனங்களை மிக முக்கியமான வசனம். பரலோகத்தில் நடந்த ஆராதனை தொழுகை பூலோகத்தில் நடக்கும். அந்த ஆராதனை தொழுகை மறுபடியும் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கும் நடக்கும், அது மாறாத நித்தியமானது என்பதை நிரூபிக்க இந்த வசனம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 22, 23, 24 வசனம்.
நான் படைக்க போற புதிய வானம் புதிய பூமியும்
நான் படைக்க போற புதிய வானம் புதிய பூமியும்
எனக்கு முன்பாக நிற்பது போல
எனக்கு முன்பாக நிற்பது போல இந்த பரிசுத்தம் உள்ள தேவனை தொழுகிற சந்ததி அந்த அவருடைய நாமமும் அவருக்கு முன்பாக நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும்
அப்பொழுது மாதந்தோறும் தேவனுடைய ராஜ்யத்தில் புதிய வானம் புதிய பூமியில் மாதந்தோறும் ஓய்வு நாள வாரந்தோறும் மாம்சமான அந்த பரிசுத்தமான யாவரும்
ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்வார் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
எனக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
வண்டர்ஃபுல் வேர்ட். பரலோகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தொழுகை ஆராதனை, பூலோகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தொழுகை ஆராதனை, இயேசு கிறிஸ்து மீண்டும் வந்து புதிய வானம் புதிய பூமி உண்டாக்கி மறுபடியும் தேவன் ராஜ்யத்தை கொண்டு போகிற வரைக்கும் தேவன் மாறாதவர், அவருடைய தொழுகை மாறாது. தேவன் என்றென்றைக்கும் உள்ளவர், அவருடைய தொழுகை மாறாதும் என்றென்றைக்கும் இருக்கும். மண்டையில உதிச்ச அவன் மண்டையை சாத்த பிராண்டி விட்டு அவனுக்கு உதிச்ச மாதிரி கத்திட்டு இருக்கான். சபிக்கப்பட்ட பயல்கள். தேவனை தூசிக்கிற சபை, கர்த்தருடைய நான் அந்த ஆராதனை தொழுகையை கேவலப்படுத்துகிற சபை. நான் இன்னொரு வார்த்தையை சொன்னா நம்மளை கேஸ் போட்டுருவாங்க. ஒவ்வொரு சபையும் பெருசா வைக்கணும். சபையாட நடத்துறீங்க. இந்த ஸ்தாபனம் ஒரு கேடு. நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, denomination is demon possessed person. அங்க தான் இல்லாத பாலிடிக்ஸ், அத்தனை அக்கிரமம் இந்த சபையில ஸ்தாபனம் தான் நடக்குது. உங்களுக்கு ஒழுங்கா ஆராதனை பண்ண தெரியாது, தொழுகை பண்ண தெரியாது. இயேசு கிறிஸ்து படைக்க போகிற புதிய வானம் புதிய பூமியில தொழுகை, தேவன் என்றென்றைக்கும் உள்ளவர், மாறாதவர். தொழுகை ஆகவே அவருடைய தொழுகை என்றென்றைக்கு இருக்கும், மாறாது. இதை அறிந்தவன் பாக்கியவான். சரி, தொழுகை எப்படி மாறுச்சுன்னு சொல்ல வரேன். ஒரு 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லது 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட வச்சுக்கோங்க. அப்பெல்லாம் சபையில எப்படி ஆராதனை பண்ணாங்க? இந்த TELCன்னு ஒரு ஸ்தாபனம் இருக்கு. அது 300 ஆண்டுகளாக இருக்கு சபையை உண்டாக்கி, ஸ்தாபனம் உண்டாக்கி. அங்க எப்படி தொழுகை பண்றாங்க? ஆரம்பத்தில் எப்படி? சில பெந்தகோஸ்து சபையில் சொன்னாங்க 100 வருஷம் ஆச்சுன்றா. மெட்ராஸ் பெந்தகோஸ்டல் அசம்பிளி MPA, அது 100 வருஷம் ஆச்சு. 1918 ஆரம்பிச்சது. அவன் எப்படி ஆரம்பிச்சான்? அந்த 1918 ஒரே ஒரு ட்ரம் வச்சுக்குவான், அதில் ஒரு குச்சி வச்சுட்டு டுமுக்கு டக்கு டுமுக்கு டக்குன்னு அடிப்பான், அவ்வளோதான். அப்புறம் ரெண்டு இரும்புல செஞ்ச ரெண்டு தட்டு மாதிரி வச்சுக்குவான், டொயின் டொயின்னு அடிப்பான். அப்படியே கூடியது பாட்டை பாடுவாங்க, அந்த மோளத்தை அடிப்பாங்க, ட்ரம் அடிப்பாங்க, பாட்டை பாட பயில் போட என்னமோ நாலு கக்கரை பக்கம் உழஞ்சிட்டு போயிடுவான். இதுதான் 75 ஆண்டுகள் முடி 100 ஆண்டுகள் முடி உள்ள சபையில உள்ள தொழுகை ஆராதனை என்று சொல்லிக் கொண்டார்கள். நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தேவன் எங்களுக்கு பரலோக ஆராதனை கற்றுக் கொடுத்தார், பரலோக தொழுகையை கற்றுக் கொடுத்தார். அதை நாங்கள் சபையை செய்கிறோம், நாங்கள் பாக்கியவான்கள். அது தேவனுடைய சித்தம். அதனால் அதுக்காக தான் நடக்கிறது யுத்தம். சாத்தானே அதுக்காக தான் அவன் பிரயாசப்படுறான், தொழுகையை விரும்புறான்.
எருசலேமிலே அந்திகிறிஸ்து வந்து ஆலயத்தை கட்டி உட்கார்ந்து எல்லாரும் தொழுது கொள்ளுமா? ஏன் இயேசுவையே மத்தேயு 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல இந்த பூமியில் ஒரு சகலத்தையும் ஒரு மலையை கொண்டு இயேசுவை நிற்க வச்சு காமிச்சு, நீ என்னை விழுந்து வணங்கினால் தொழுது கொண்டால் எல்லாத்தையும் தரங்கிறான். சாத்தான் தொழுகைக்கு போட்டி போடுறான். ஆனா இந்த சாத்தான் பரலோகத்தில் நடக்கிற தொழுகையை அவன் செய்ய மாட்டான், அவன் பிடிக்காது. அதனால தொழுகை என்ற பெயரில், ஆராதனை என்ற பெயரில் இப்ப இந்த பேய் போல பண்ணிருக்கான். இதான் அவனுக்கு பிடிக்கும். பேய் போல பண்ற ஆராதனை பேய்க்கு பிடிக்கும். சாத்தான் பயில பண்ற ஆராதனை சாத்தானை பிடிக்கும். அந்திகிறிஸ்து பயில பண்ற ஆராதனை அந்திகிறிஸ்து பிடிக்கும். நாங்கள் செய்வது ஒரிஜினல் பரவ ஆராதனை. அதுக்காக பயங்கர போராட்டம், யுத்தம், பயங்கர பாடுகள் அதெல்லாம் சகிச்சு வரோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுவாமசாயா எலோகா ஏல் எலோகா அல்லேலூயா யாயேல் யாயேல் யாயேல். அவருக்கு சகல துதி கனமகிமை ஞானம் சோத்திரம் வல்லமை பலனும் சதா காலம் உண்டாயிருப்பதாக. ட்ரம் வச்சு அடிச்சு 75 ஆண்டு முன்னாடி ஆரம்பிச்சவன் கொஞ்சம் நவீனமான போறதுக்கு மைக் செட்லாம் வைக்க ஆரம்பித்தேன். ஆம்பளை பேர் ஸ்பீக்கர் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஆம்பளை பேர் ஸ்பீக்கர் கிடையாது, சும்மா கத்திரி கை தட்ட வேண்டியதான். கொஞ்சம் நவீனமாச்சு, ஹார்மோனியம் போட்டியை கொண்டு வந்தாங்க. அப்போ கொஞ்சம் நவீனமாச்சு, இந்த அக்கார்டியன் அப்படின்னு என்னத்தையோ கொண்டாந்தாங்க. அப்புறம் வயலின் கொண்டாந்தாங்க, அப்புறம் தபலானாங்க, அப்புறம் மொத்தத்தையும் சேர்த்து கீபோர்டுனாங்க. அப்புறம் என்ன என்னவோ சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உட்காந்துக்கிட்டு ட்ரம் அடிச்சு கை தட்டினவன் கொஞ்சம் அந்த வெள்ளைக்கார போய் மாற்றி விட்டான். எப்படி? நாம் எல்லோரும் எழும்பி நின்று ஆராதனை செய்வோம். அட எல்லோரும் தப்ப நீ என்ன, நான் வந்து கவனிப்பேன், ஒரு சபைக்கு போவேன், நான் சொல்லிட்டேன் மெசேஜ் டைம் மட்டும் நான் உள்ள வருவேன், நீ பண்ணலாம் ஆராதனை கிடையாது, நீ பண்ணலாம் தொழுகை கிடையாது, நான் வந்து சத்தியத்தை மட்டும் பேசணும், அதனால பிரசங்கத்தை மட்டும் உள்ள வரேன்னு சொல்லிட்டு கண்டிஷனோட தான் எல்லா சபையிலும் ஏறி பேசுவேன். சில சபையில ஏற்றுக்க மாட்டான், போடான்னு போயிடுவேன். ஏன்னா இவங்க யாரும் எனக்கே அருவருப்பா இருக்கு, எனக்கே பிடிக்கல, அப்புறம் எப்படி கத்துற பிடிக்கும்? அதனால இவங்க யாரும் அன்னைக்குள்ள போக மாட்டேன். இவங்க என்ன பண்றாங்க, உட்கார்ந்து கொண்டு தரையில இப்ப சேர போட்டாங்க. அதான் நான் இவங்க யாரும் எப்படி மாறுது, தொழுகை எப்படி மாறுது. தரையில உட்காந்து ட்ரம் அடிச்சப்ப இப்ப சேர்ல உட்கார ஆரம்பிச்சா, ஆம்பளை போய் ஸ்பீக்கர் போட்டான், மைக்கை போட்டான், அப்புறம் ஹார்மோனியம் போட்டு இப்படியே நவநாகரிகம் அப்படின்னு சொல்லி நாகரிகமான உலகம்னு சொல்லி சபையை அப்படி கொண்டு போயிட்டான்.
அப்புறம் எல்லாரும் எழும்பி நின்று ஆராதனை செய்வோம்னா நான் அப்படியே சபையில் உத்து பார்ப்பேன், என்னடா எழும்பி நின்று என்ன செய்ய போறாங்க பார்க்கலான்னா, இந்த உட்காந்துக்கிட்டு என்ன இளவரத்தில் பாடினாங்களோ அதே எழும்பி நின்று ஆட்டம் போடுறாங்க. கையை தட்டி காலை ஆட்டிக்கிட்டு ஆலேலூயா ஆலேலூயா. இதுக்கு பேர் தொழுகை, இதுக்கு பேர் ஆராதனை. எழும்பி நின்று அப்புறம் குதிக்க ஆரம்பிச்சாங்க. ட்ரம் அடிச்சு பைபிளை போட்டு மிதிச்சு இங்கேருந்து குதிச்சுக்கிட்டு அங்கே போனா அங்கேருந்து குதிச்சுட்டு இங்கே வரேன். ஆனால் இப்போ நான் சொன்ன மாற்றங்கள் எல்லாம் எப்படி வந்துச்சு? பேயால வந்துச்சு. பேயாலே போச்சுன்னு நரகத்துக்கு போக வேண்டியதான். பேயால வந்துச்சு, பேயாலே போச்சுன்னு ஆராதனை என்ன பண்றீங்க? தொழுகையால பண்றீங்க? No never. ஆவே தொழுகை வேறு, ஆராதனை என்னன்னு தெரியாம ஆராதனை சொல்லுவான். இதுக்கெல்லாம் தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கேன். தேவன் மாறாதவர், தொழுகை மாறாது. தேவன் என்னென்றைக்கும் உள்ளவர், தொழுகையும் என்னென்றைக்கும் இருக்கும். பரலோகத்தில் செய்த போல தொழுகை பூலோகத்தில் நடக்கும், பூலோகத்தில் செய்த போல தொழுகை பரலோக ராஜ்யத்தில் நடக்கும். மாறாத தேவனுக்கு மாறாத தொழுகை செய்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள், பாக்கியவான் எனப்படுவார்கள். கடைசியாக இறுதியாக நான் சொல்வது, தொழுகையை பற்றி இயேசு பேசுகிறார். ஒரு 4 வசனம் பேசுவார். யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும். 20, 21, 22, 23, 24.
எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரியே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கள் பிதாவை எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம். ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது. உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார்.
இந்த 5 வசனத்துல தொழுகை, தொழுது கொள்ளுன்ற வார்த்தை 10 இடத்துல வருது. கரெக்ட்? நல்லா படிச்சு. 5 வசனத்துல தேவனை தொழுதுகொள், பிதாவை தொழுது கொள்கிற வார்த்தை 10 இடத்துல வருது. அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும், பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ள வேண்டும். தம்மை தொழுது கொள்கிறவர்கள் அந்த தேவன் ஆவியோடு உண்மையோடு பரிசுத்த அலங்காரத்தோடு இருப்பதனால அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு பரிசுத்த அலங்காரத்தோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று பிதாவாகிய தேவன் விரும்புகிறார் என்று பிதாவை நன்கு அறிந்த இயேசு சொல்கிறார். அந்த இயேசுவும் இந்த பூமியில வந்து தம்முடைய பிதாவுக்கு தொழுகையும் ஆராதனையும் செய்தார் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.